ஏனப்பா இது தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு வந்த சோதனை அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது ஒரு செய்தி. அதாவது தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வந்து இன்னும் ஓடிடியில் போனி ஆகலையாம். அது பற்றி தான் நிறைய செய்திகள் வெளியாயிட்டிருக்கு. ஓடிடி தளங்கள்லாம் சரிவை சந்தித்ததுனால இனி எந்த படத்தையும் பெரிய தொகை கொடுத்து வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். இதனால் விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படமும் இப்போது வர பவுனியாகாமல் இருக்கிறது அப்படின்னு தான் செய்தி வெளியாயிருக்கு. அதாவது எப்போவுமே ஒரு படம் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் வந்து இவ்வளோ வசூல் பண்ணுமா, ஓடிடியில் இவ்வளோ ரைட்ஸ் போகுமா, இதை வச்சு நம்ம வந்து பணம் பார்த்துடலாமா அப்படின்னு கணக்கு போட்டு தான் தயாரிப்பாளர்கள் வந்து முதல்லலாம் படம் எடுப்பாங்க. இப்போல்லாம் சில தயாரிப்பாளர்கள் வந்து விஜய்னாவை கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. விஜய்னா வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விஜய்னாவுக்கு மட்டுமே இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி கொடுத்துட்டு மற்ற ஆர்டிஸ்ட்டு, டைரக்டரு, டெக்னீசியன்ஸ், அது மட்டும் இல்லாமல் படத்தை எடுக்கிறதுக்கான செலவு, இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ போகும்? ஐநூறு கோடியை தாண்டிடும். அப்புறம் ஐநூறு கோடிக்கு நாங்கள் படம் எடுத்து வச்சிட்டோம், எங்களுக்கு அதுக்கு மேலே நீங்கள் தரணும் அப்படின்னு தியேட்டர்காரங்க கிட்டே போய் எண்பது பர்சன்ட் ஷேர் பேசுகிறது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட அதிக தொகைக்கு விற்கிறது, இதெல்லாம் எதுக்கு? முதல்ல இந்த படம் வந்து இவ்வளோ தான் போகும், இவ்வளோ தான் இவருக்கு மார்க்கெட் இருக்குன்னா அதுக்குள்ளே படத்தை எடுக்க பார்க்கணும். இப்போ ஓடிடிக்காரனுங்க உஷாராயிட்டானுங்க, அதிக தொகை கொடுத்து வாங்கி அது பிரயோஜனம் இல்லை, அதனால் நம்ம வந்து கம்மி விலைக்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு அவனுங்க முடிவு பண்ணிட்டானுங்க. அதனால தான் இப்போது வரையும் தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வந்து போனி ஆகாமல் இருக்கான்.